வணக்கம். நான் சின்ன பிள்ளையில இருந்து தமிழ் எண்ணெழுத்துக்கள், தமிழ் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் அப்படி நான் கோலமா வரைவேன். போன வருஷம் கோலத்தமிழ்னு ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கேன். அது புஸ்தக வெளியீடு. அது கோலத்தமிழ் அட்டை படமும் இது மாதிரி ஒரு கோலம் தான். அப்புறம் அரசாங்கத்தோட இப்ப அறிவிப்பு வந்தது இல்லையா, சிந்துவெளி முத்திரைகளை அந்த வசூலை விடுவிச்சா $1 மில்லியன் பரிசு தொகைன்னு. இப்ப மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இது என்னுடைய வாசல்ல கோலமா போட்டேன். பாலகிருஷ்ணன் ஆர் IAS அவர்கள், அவரு தன்னுடைய பக்கத்துல என்னுடைய கோலத்தை பகிர்ந்து எனக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு. அதுக்கப்புறம் பொங்கல், தை பொங்கலுக்கு எல்லாருமே இந்த கோலத்தை போடுங்கன்னு சொல்லி அறிவிப்பு கூட கொடுத்தாரு. அவர் தொடர்ந்து என்னுடைய கோலங்களை அவர் பக்கத்துல போட்டே வராரு. எல்லாரும் பகிர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த குறியீடுகள் எல்லாம் நம்மளுடையது, நம்ம தென் தமிழரோடது. அது எல்லாரையும் போய் அடையணும், எல்லாருக்கும் தெரியணும். அந்த விழிப்புணர்வுக்காக தான் நான் இந்த மாதிரி போடுறேன். நான் முகநூல்ல எழுதுறேன், புத்தகமா போடுறேன். ஆனா அது கொஞ்சம் பேருக்கு தானே போய் அடையுது. இது இந்த மாதிரி கோலமா போடும்போது எல்லாருக்குமே சென்றடையுது. ரொம்ப எளிமையாகுது எனக்கு என்னுடைய வேலை.
திருப்பூர் நொய்யல் பொங்கல் திருவிழாலையும் போட்டிருக்கீங்க.
ஆமா ஆமா. அதுல வந்து காளை முத்திரை, ஏறு தழுவல் முத்திரை போட்டிருந்தேன். நான் இதுவரை காளை முத்திரை, ஏறு தழுவல் முத்திரை, பசுபதி முத்திரைன்னு சொல்றாங்க, ஒரு குடி தலைவனோட முத்திரை, அது போட்டிருக்கேன். இது வந்து முயல் முத்திரைன்னு நான் பேர் வச்சிருக்கேன். ஏன்னா இது முயல் மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கீழடியில வந்து முயல் அப்படின்னு ஒரு வார்த்தை கிடைச்சிருக்கு, ஒரு பேரு, ஆதன், குவிரன், இந்த மாதிரி முயன்ற ஒரு வார்த்தை கிடைச்சிருக்கு. அது இதையும் கனெக்ட் பண்ணி நான் போட்டிருக்கேன். நான் புலிக்கடிமால் முத்திரை ஒண்ணு வரைஞ்சேன். புலிக்கடிமால் பத்தி நான் ஆய்வு பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஆய்வுல பார்க்கும்போது புலிக்கடிமால்னா இந்த முத்திரைக்கு கனெக்ட் பண்ணிட்டு நான் புலிக்கடிமால்னு அது எழுதியிருக்கேன்.